ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் குலதெய்வத்தோடு தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த மங்கள நாளில் உனக்கான ஒரு மங்கள செய்தியை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். என் அழகு பிள்ளையே, உன் வீட்டில் ஒரு மங்கள செய்தி நடக்க வேண்டும் என்று நீ பல நாட்களாக என்னிடம் வேண்டுதலாக வைத்திருக்கிறாய். பல நாட்களாக இது தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. எத்தனை பாடுபட்டாலும் அது நடப்பது போல் எனக்கு தெரியவில்லை. எங்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகளை கொடுக்கிறாய் அம்மா என்று கேட்டாயல்லவா? இதே வேண்டுதலை தான் நீ உன் குலதெய்வத்திடமும் வைத்திருந்தாய். இப்பொழுது உன் குலதெய்வம் உன் வீட்டில் அந்த சுப செய்தியை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். நானும் அதே முடிவில் இருந்ததால் நாங்கள் இருவரும் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற அந்த மங்கள நிகழ்ச்சியை காண்பதற்கும் அதற்கான ஆசிகளை வழங்குவதற்காக வந்திருக்கிறோம். என் அழகு பிள்ளையே, இந்த விஷயத்திற்காக நீ பலமுறை என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருந்தாய். ஆனால் அது நடக்கவில்லை என நீயும் மனம் நொந்து கொண்டாய். என் பிள்ளையே, ஒரு வீட்டில் சுபகாரியம் நடக்கிறது என்றால் அதில் பல பிரச்சனைகளும் பல தடைகளும் வரும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். அதனை தடுப்பதற்கும் அதற்கு தடைகள் விதிப்பதற்கும் ஒரு கூட்டமே அங்கு சுற்றி கொண்டு திரிவார்கள். அங்கு தேவையில்லாத பேச்சுக்களையும் அவர்கள் வளர்த்தி விடுவார்கள். அங்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகளையும் ஒருவருக்கு ஒருவர் போட்டுக்கொள்வார்கள். என் அன்பு பிள்ளையே, அதுபோலதான் உன் வீட்டில் நடக்க இருக்கும் சுப நிகழ்ச்சியில் சில நபர்கள் பிரச்சனையை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். அவர்கள் திடீரென்று பிரச்சனைகளை செய்ய போவதில்லை. ஏற்கனவே பிரச்சனைகளை செய்ய வேண்டும் என முடிவெடுத்து விட்டார்கள். என் தங்கமே, நீ அப்பொழுது வேண்டிய பொழுதே உனக்கு இது நடந்திருந்தால் இந்த பிரச்சனைகள்தான் உன்னை போட்டு மண்டையை குழப்பிக் கொண்டிருக்குமே தவிர இந்த மங்கள சுப செயலில் உன்னால் முழுமையாக கலந்து கொள்ள முடியாமல் நீ ஒரு பக்கம் தவித்து கொண்டிருப்பாய். இதுதான் நடந்திருக்கும்.
அந்த நிலையில் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை அந்த நிகழ்ச்சியில் நல்லதொரு பங்கினை தர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அந்த செயலை இவ்வளவு தாமதமாக்கினோம் என்பதை நீ உணர்ந்து கொள். என் பிள்ளையே, உனக்கு அதை நடத்தி தரவில்லை என்பதற்காக நீ வருத்தப்பட்டாயே தவிர அது ஏன் நடக்கவில்லை, நடந்திருந்தால் என்னவாயிருக்கும் என்று என் குழந்தை உனக்கு தெரியாதல்லவா? உன் தாயானவள் எங்களுக்கு அது நன்றாக தெரியும். எல்லாவற்றையும் உனக்கு யோசித்து விட்டுதான் நடத்தி தருவோம் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் அழகு பிள்ளையே, இப்பொழுது அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஓரளவுக்கு சரி செய்துவிட்ட பிறகுதான் உனக்கு இந்த முடிவினை நாங்கள் தருகிறோம். நல்ல முடிவினை உனக்கு தரும்போது நீ அதை பெற்றுக்கொள். இனியும் தாமதிக்காமல் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிடு. நிச்சயமாக எல்லா விஷயங்களும் உன் கைகூடி வரும் நேரமும் உன் இல்லத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் நேரமும் வந்துவிட்டது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உன் குடும்பத்தில் இருக்கும் பல பிரிவினைகளை சேர்த்து வைக்கும் நிகழ்ச்சியாக மாறப்போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கப் போகின்றது. யாரிடமாவது உனக்கு மனஸ்தாபங்கள் இருந்தால் அதையெல்லாம் மறந்துவிட்டு நிச்சயமாக இந்த சந்தோஷத்தை அவர்களுடன் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். இன்று பார்ப்பவர்களை நாளை பார்க்க முடியாது. நிச்சயமாக மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் பொழுது யாரையும் ஒருபோதும் ஒதுக்கி வைக்க கூடாது. உன் மனதில் இருக்கின்ற எல்லா காயங்களையும் எல்லா வன்மங்களையும் மறந்து நீ நிச்சயமாக அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். உன்னுடைய பெண் குலதெய்வம் உன் குடும்பம் ஒற்றுமை இல்லாததைக் கண்டு மனம் வருந்தியது. என் அழகு பிள்ளையே, அதற்காகவும் தான் நான் இப்பொழுது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தால்தானே உன்னுடைய குலதெய்வம் மனமகிழ்ச்சி அடைவார்கள். எல்லோரும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிரிந்து சென்று கொண்டிருந்தால் யார் வந்து உங்கள் தெய்வத்தை பார்ப்பது? நீங்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாக வந்து வணங்கினால்தான் அவர்கள் மனம் குளிரும்.
என் அழகு பிள்ளையே, இதையும் நீ மனதில் வைத்துக்கொண்டு நீ செய்கின்ற காரியங்களில் கவனமாக செய். சுப நிகழ்ச்சிகள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் பொழுது எத்தனையோ தடங்கள் வரலாம், எத்தனையோ சோதனைகள் உனக்கு வரலாம். அத்தனையும் தாண்டி நீ அதை நல்லபடியாக நடத்தி முடிப்பது என்பது உன்னுடைய திறமையை நீ அதில் நிரூபித்து காட்ட வேண்டியது உன்னுடைய கடமையாக இருக்கிறது. என் அழகு பிள்ளையே, நீ ஒருவரை முழுமையாக நம்பி இந்த காரியத்தில் இறங்கியிருக்கிறாய். நிச்சயம் அவர்களால் தான் இப்பொழுது உனக்கு உதவியும் கிடைக்கப் போகிறது. நிச்சயம் அந்த உதவியினால் நீ இந்த சுப நிகழ்ச்சியை உன் வீட்டில் நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகிறாய். யாரோடும் பகை வேண்டாம். பகையோடு இருப்பவர்களை நிச்சயம் இந்த நிகழ்ச்சி பகையையெல்லாம் மறக்க வைக்கப் போகிறது. என் அழகு பிள்ளையே, உன்னுடைய தாயின் பேச்சை நீ கேட்பாயானால் யாருடனும் நீ பகையை வளர்த்து கொள்ளாதே. இதோடு உன் அனைத்து பகைகளும் தீர்ந்து போகும் காலம் உனக்கு இப்பொழுது வரப்போகிறது. அதனால்தான் மங்கள நிகழ்ச்சி மங்கள செய்தி என்று உன் தாயானவள் உன்னிடம் கூறிக்கொண்டு இருக்கின்றேன். என் அழகு பிள்ளையே, குலதெய்வத்தை வணங்கினால் மட்டும் போதும். குலதெய்வம் என்பது உன்னுடைய குலத்தை காப்பது. உன்னுடைய குலம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், உங்களுடைய குலம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குலத்திற்காக மட்டும்தான் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் மனதினை நீ குளிர்விக்க வேண்டும். நீ அவர்களுக்கு எதை செய்யாவிட்டாலும் நிச்சயம் அவர்களின் மனதை குளிர்விக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ என்ன நினைக்கின்றாய்? பூஜைகள் எல்லாம் நாம் செய்து வருகின்றோம், எல்லா செலவுகளையும் நாம் செய்கின்றோம், நம்மால் இயன்ற எல்லாவற்றையும் நாம் சாமிக்கு படைக்கின்றோம். நிச்சயம் நம்மை நம் குலதெய்வம் ஆசீர்வதிக்கும் என்றுதானே நீ நினைக்கின்றாய்? என் அழகு பிள்ளையே, நிச்சயம் அது அப்படி அல்ல. நீ படைக்கின்ற நெய்வேத்தியங்களும் நீ செய்கின்ற செலவுகளோ உன்னுடைய பணமோ எப்போதும் உன் குலதெய்வத்திடமிருந்து அன்பை அது வாங்கி தர முடியாது.
உண்மையில் என்ன என்றால் உன் மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய இயலாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் இருப்பதும் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ அடிபணிந்து வாழ்வதும் தான் உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பினை உனக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். குலதெய்வங்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பிள்ளைகளிடம் எதையும் எதிர்பார்த்து நிற்பது இல்லை. என் குழந்தைகள் என்னிடத்தில் எப்படி இருக்கின்றார்கள், என்னிடம் மனசாட்சிக்கு பயந்து உண்மையாகவும் உண்மையான செயல்களையும் செய்கின்றார்களையா உண்மையாகவும் உண்மையான செயல்களை செய்கின்றார்களா என்பதையும் பார்ப்பார்களே தவிர உன்னிடம் என்ன இருக்கின்றது, நீ அவர்களுக்கு என்ன செய்கிறாய் என்பதையெல்லாம் அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். எப்பொழுதும் நெற்றியில் விபூதியிடுவதும் தெய்வத்தின் நாமத்தை சொல்லிக் கொண்டு இருப்பதும் இது போன்ற காரியங்களை செய்வதும் பிறர் பார்க்கும்படி நன்கொடைகளை வழங்குவதும் நீ உன் தெய்வத்தின் மீது கொண்டிருக்கும் அன்பு, உண்மையும் நேர்மையும் உன் தெய்வத்திற்கு பயந்து நீ எந்த அளவிற்கு செய்கின்றாயோ அதுதான் நிச்சயம் உன் குலதெய்வத்தின் அன்பை பெற்றுக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தரவும் அவர்களை உன்னை தேடி வருவார்கள் என்பதை மறந்துவிடாதே. என் அழகு பிள்ளையே, உன் வராகியானவள் மங்கள செய்தியை கொண்டு வந்திருக்கும் இந்நேரம் என் பிள்ளையின் முகத்தில் மன சந்தோஷத்தை காண விரும்புகிறேன். எனக்கு மிகவும் உகந்த நாளில் என் குழந்தைக்கு இந்த வரத்தினை தருவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியை அடைகின்றேன். நீ கேட்ட வரங்களை உன் கையில் தந்துவிட்ட பிறகும் நம் தாயானவள் நமக்கு எதுவும் செய்யவில்லை என்று நீ இனிமேலும் வருத்தம் கொள்ளாதே. உன் கைகளில் அதை கொடுக்கும் நேரம் நல்ல நேரமாக இருக்க வேண்டும். உனக்கான நேரமாக அது இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் நான் பார்த்து கொண்டிருப்பேன். தருவதை நிரந்தரமாக தருவதுதான் உன் வராகியின் தலையாய கடமை என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன் மனசாட்சிக்கு பயந்துதான் நீ அதை செய்ய வேண்டும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும். நீ எதற்காகவும் கலங்காதே. உன்னோடு தான் நான் இருக்கிறேன். உன்னோடு நானும் உன் குலதெய்வமும் சேர்ந்து இருக்கிறோம். உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ நல்லதையே நினை, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.